ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு பேட்டிகளிலும் ஒவ்வொரு விவாதங்களிலும் நேரடியாக மோதியவர்கள் கஜேந்திரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் இப்படியானவர்கள். கஜேந்திரன் கூட ஒரு செவியில் அவர் கூறியிருக்கிறார், விபச்சாரம் செய்கின்ற பத்து பேரோடு சேர்ந்து நாங்கள் சேர்ந்திருக்க முடியுமா? நாங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கோ, கஜேந்திரன் அவர்களுக்கோ, சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுக்கோ, சித்தார்த்தன் அவர்களுக்கோ அல்லது சந்திரகுமார் அவர்களுக்கோ எதிரிகள் அல்ல. வாக்கு அளித்த மக்கள் இவர்கள் யாரோடு சங்க கட்சியோடு சேர்ந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிரானவர்கள். அந்த எதிர்ப்பை ஏற்படுத்தியதும் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கஜேந்திரன் அவர்களும். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு Lanka four ஊடகத்திற்காக இலங்கையன். ஆம், இன்று நாங்கள் சிறப்பு செய்தி என்று அலச இருக்கின்ற விடயம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பற்றியும் மற்றும் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களை பற்றியுமே தான் அந்த செய்தியாக அமைகிறது. இந்த செய்தி எதற்காக அவர்களுடைய கட்சியை பற்றி அலசாமல் இவர்கள் இருவரை பற்றி அலசுகின்றோம் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அந்த கட்சியிலே இவர்கள் மாத்திரமல்ல, பலர் அங்கம் வகிக்கிறார்கள், அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள், அந்த பிரமுகர்களாக இருக்கிறார்கள், அந்த கட்சியின் தொண்டர்களாக மற்றும் வாக்காளர்களாக, இந்த முன்னணி கட்சியில் ஒரு அபிமானம் வைத்தவர்களாக, ஒரு தேசிய உணர்வோடு தேசியத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஆதரவு வழங்குகின்ற ஆதரவாளர்கள்தான் பலர் அங்கே இருக்கிறார்கள். பலர் என்று கூறுவதோடு நூற்றுக்கு நூறு வீதம் என்று கூறலாம். ஆனால் தற்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களையும் கஜேந்திரன் அவர்களையும் வெளியே அந்த கொள்கையிலிருந்து துரத்த வேண்டியவர்களாக அந்த வாக்காளர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது, இவர்கள் கைச்சாத்திடப்பட்ட, அதாவது சங்க கட்சியோடு சேர்ந்து, அந்த சங்க கட்சியோடு சேர்ந்தது அவர்கள் அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கூட அங்கே சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கல்நாதன் மற்றும் சந்திரகுமார் இப்படியானவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு பொதுவாக அது சரி தவறு தாண்டி ஒட்டுக்குழுக்கள் என்று பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விடயம். அது வந்து அதாவது அதை நாங்கள் மக்கள் கூறுகிறார்கள் என்று கூறுவதை விட அதிகமாக மக்கள் கூறுவது சரி தவறு என்பதை தாண்டி அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா அல்லது அவர்கள் தேசியத்தை பேசக்கூடாதா என்பது இல்லை. நாங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கோ, கஜேந்திரன் அவர்களுக்கோ, சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுக்கோ, சித்தார்த்தன் அவர்களுக்கோ அல்லது சந்திரகுமார் அவர்களுக்கோ எதிரிகள் இல்லை அல்ல. அவர்களும் நல்ல விடயங்கள் செய்திருக்கிறார்கள். நல்ல சில சில எதிர்பார்க்காத அளவிற்கு மக்கள் தொண்டு செய்வது போன்ற பல விடயங்களையும் செய்திருக்கிறார்கள். அதை தாண்டி தானா வீணா பூனா இயக்கத்தின் மேதகு அவர்கள் அவர்களையும் அழைத்து பழைய விடயங்களை மறந்து ஒன்றாக இணைந்து நாங்கள் மக்களுக்காக செயலாற்ற வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பை கூட்டியிருக்கிறார்கள். இது ஒரு ஒரு புறம் இருக்க, அவர்களை நாங்கள் Lanka four ஊடகம் ஒட்டுக்குழு என்றோ கெட்டவர்கள் என்றோ நல்லவர்கள் என்றோ நாங்கள் முத்திரை குத்த விரும்பவில்லை. இருந்தாலும் நாங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மற்றும் கஜேந்திரன் அவர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது இவர்கள் தங்களுடைய கட்சியின் கொள்கையை, தங்களுடைய கட்சி கொள் தாங்கள் சுத்தமானவர்கள், தாங்கள் தேசியத்தை விரும்புகின்றவர்கள், மக்களின் ஆணையே எங்களுடைய ஆணை என்று கூறி மக்களிடத்தில் வாக்கெடு வாக்குகளை பெற்று ஓரளவிற்கு யாழ்ப்பாணத்திலே யாழ் மாவட்ட அவர்கள் ஓரளவுக்கு வாக்குகளை பெற்றவர்கள். இருந்தாலும் கூட அந்த வாக்கு அளித்த மக்கள் இவர்கள் யாரோடு சங்க கட்சியோடு சேர்ந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிரானவர்கள். அந்த எதிர்ப்பை ஏற்படுத்தியதும் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கஜேந்திரன் அவர்களும். உன்னிப்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு சுகாஸ் அவர்களும் ஒவ்வொரு மேடைகளிலும், ஒவ்வொரு பிரச்சார மேடைகளிலும், ஒவ்வொரு தேர்தல்களிலும், ஒவ்வொரு இடங்களிலும், ஒவ்வொரு பேட்டிகளிலும், ஒவ்வொரு விவாதங்களிலும் நேரடியாக மோதியவர்கள் கஜேந்திரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் இப்படியானவர்கள். அதாவது ஒட்டுக்குழு என்று கூறியவர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரனோடு இணைந்திருப்பதால் விக்னேஸ்வரன் ஐயாவை அவரோடு தாங்கள் கூட்டு சேரமாட்டோம் என்றவர்கள். அத்தோடு கூட கஜேந்திரன் கூட அவர்களை ஒட்டுக்குழுக்கள் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கஜேந்திரனும் தான் அவர்களை ஒட்டுக்குழுக்கள் என்று அவர்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு அந்த போதனையை செய்தவர்கள். இப்படி சொல்லித்தான் தாங்களும் அவர்களும் வேறுபட்டவர்கள், தாங்கள் ஒரு நாடு இருதேசம் என்ற கொள்கைக்குள் நாங்கள் இருக்கின்றோம் மற்றும் ஒட்டுக்குழுக்களோடு எப்பொழுதும் சேரமாட்டோம். அவர்கள் செய்த அநியாயங்கள் பல அநியாயங்கள். ஏன் கஜேந்திரன் கூட ஒரு செவியில் அவர் கூறியிருக்கிறார், விபச்சாரம் செய்கின்ற பத்து பேரோடு சேர்ந்து நாங்கள் சேர்ந்திருக்க முடியுமா என்றால் அவர்களும் அந்த போர்க்குற்றத்துக்கு உறுதுணையாக இருந்தவர்கள், உடந்தையாக இருந்தவர்கள், அவர்களோடு எப்படி நாங்கள் கூட்டு வைத்துக் கொள்வது என்ற தொனியில் பேசியிருக்கிறார்கள். அதே வேளையிலே சுகாஸ் அவர்கள் பல தடவை அந்த ஒலி ஒளி நாடா இப்பொழுது பரவலாக அனைத்து முகநூல்களிலும் பிரபல்யப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லது அந்த அனைத்து ஊடகங்களும், அதிகமான ஊடகங்கள் அதனை பிரசுரித்திருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் இங்கே பார்க்கின்ற விடயம் என்னவென்றால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்பவரும் கஜேந்திரன் என்பவரும் ஒரு வரலாற்று தவறை செய்திருக்கிறார்கள். எப்படி? இவர்களோடு சேர்ந்தது அல்ல, இவர்களை நம்பி, இவர்களுடைய கொள்கையை நம்பி வாக்களித்தவர்களை ஏமாற்றியிருக்கிறார்கள். அவர்கள் விரும்பாதவர்களோடு இவர்கள் விரும்பாதவர்களை அவர்கள் விரும்பாதவர்களாக ஏற்று இவர்களுக்கு வாக்களித்ததன் பிற்பாடு, இவர்கள் அந்த வாக்கை வாங்கியதன் பிற்பாடு சென்று அவர்களோடு ஒரு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். அது எந்த வகையிலே சாத்தியமாகும் அல்லது எந்த வகையிலே முரண்பாடாகிறது என்று மக்கள்தான் இனிமேல் கூறுவார்கள், கூற வேண்டும். அதே வேளையிலே ராஜபக்ச ஆட்சி வந்தாலும் சரி, ரணில் ஆட்சி வந்தாலும், எந்த ஆட்சி வந்தாலும் ஆட்சி அமைக்கின்ற ஆட்சிகளோடு சேர்ந்து இயங்குகின்றவர் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்கள். அவர் இவர்களை விட மேன்மையானவர் என்று கூற வேண்டும். காரணம், அவரையும் ஒட்டுக்குழு என்று கூறியவர்கள். காரணம், அவர் வாக்கை பெறுவதற்கு முன்பே பிரச்சார மேடையிலே, பிரச்சாரம் செய்கின்ற மேடையிலே பப் அதாவது பகிரங்கமாகவே மக்களுக்கு கூறி நான் இவருக்குத்தான் ஆதரவு செலுத்துகின்றேன் என்று பல இடங்களில் வென்றவர்கள். அங்கஜனாக எடுக்க எடுத்துக்கொள்ளட்டும், அங்கஜனும் இவர்களை விட மேலோங்கி நிற்கின்றார் இப்பொழுது இவர்கள் செய்த செயலால். நாங்கள் இப்பொழுதும் சங்கு கட்சியோடு முன்னணி கட்சி, அதாவது சைக்கிள் கட்சி சங்கு கட்சியோடு ஒப்பந்தம் செய்து ஒன்றாய் நிற்பது நாங்கள் ஆதரவு செலுத்துகின்றோம். நாங்கள் ஊடகமாக இருந்து பொதுவான மக்களாக இருந்து ஆதரவு செலுத்துகின்றோம். காரணம், இப்படியே சிதறி அடிச்சு செல்லாமல் டக்ளஸ் தேவானந்த ஐயாவாக இருக்கட்டும், அங்கஜனாக இருக்கட்டும், சந்திரகுமாராக இருக்கட்டும், சங்கு கட்சியாக இருக்கட்டும், மணிவண்ணனாக இருக்கட்டும், விக்னேஸ்வரன் ஐயாவாக இருக்கட்டும், அனைவரும் இணைந்து நிச்சயமாக மகளிர் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் அத்தனை தமிழ் கட்சிகளும், ஏன் தமிழ் பேசுகின்ற இஸ்லாமியர்கள் கூட இதுக்குள் இணைந்து அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கின்ற பொழுது தமிழர்களுடைய தேவைப்படுகின்ற நியாயமான இப்பொழுது தற்கால சூழலையே தீர்த்து வைக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்ப்பிக்க முடியும். அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அதற்கு கட்டாயம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும், இவர்கள் மாத்திரம். ஆனால் நாங்கள் இங்கே பேச வருகின்ற விடயம், மக்களால், அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சி ஆதரவாளர்களால், அவருடைய கட்சி அங்கத்தவர்களால், வாக்களித்த மக்களால் ஒதுக்கப்பட்டவர்களோடு சேர்ந்ததால் இவர்களுக்கு ஒரு இறங்கு முகமாக இப்பொழுது இருக்கிறது. அதாவது அதாவது இவர்கள் தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் சங்கு கட்சியோடும் கைகோர்ப்போம், தமிழரசு கட்சியோடும் கைகோர்ப்போம், யார் யாரோடு கைகோர்க்க மாட்டோம். இப்படியான சூழ்நிலை வருங்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக அதில் நாங்கள் பரிசீலிப்போம் என்று கூறி இருந்தால் அது இப்பொழுது இவர்கள் கையொப்பமிட்டதும் இணைந்ததும் எந்தவித தவறுமில்லை. ஆனால் அவர்கள் தேர்தல் மேடைகளிலே சங்கு கட்சியையும் சங்கு கட்சியிலே இருக்கின்ற ஒட்டுக்குழு என்று இவர்களால் கூறப்படுகின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன், சந்திரகுமார், சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் இப்படியானவர்களோடு அப்பொழுது தேர்தல் மேடைகளிலே நிராகரித்துவிட்டு இப்பொழுது கூட்டாளிகளாக கதிரைக்காகவும் அடுத்த முதலமைச்சர் ஆசைக்காகவும் கஜேந்திரகுமாரும் கஜேந்திரன் அவர்களும் அவர்களிடத்தில் சங்கு கட்சியில் போய் மண்டியிட்டிருப்பது நிச்சயமாக தேசியத்திற்கும் இவ்வளவு காலம் தேசியத்தை இவர்கள் காப்பார்கள் என்று நம்பியிருந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் ஆதரவாளர்களும் வாக்காளர்களுக்கும் இவர்கள் கொடுத்த செருப்படியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இவர்கள் இப்பொழுது ஒன்றாக சேர்ந்து இனிமேலாவது அவர்கள் தமிழ் மக்களுக்கு பொய் சொல்லாமல் பகிரங்கமாக தங்களுடைய கொள்கைகளை முன்வைத்து அடுத்த முதலமைச்சர் தேர்தலிலாவது உண்மையை கூறுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இங்கே மீண்டும் மீண்டும் நாங்கள் கூறுகின்றோம், நீங்கள் டக்ளஸ் தேவானந்த ஐயாவா இருக்கட்டும், அங்கஜனாக இருக்கட்டும், அல்லது சங்க கட்சியாக இருக்கட்டும், மான் கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு பலமாக இலங்கையிலே ஈழத்தமிழர்கள் கட்சி வேறு வேறு கொள்கையாக இருந்தாலும் அடிப்படையாக ஏதோ ஒரு காரணத்தினால் இலங்கையிலே இருக்கின்ற எம் தமிழ் உறவுகளை காப்பதற்காக, அவர்களுடைய உரிமைகளை காப்பதற்காக நிச்சயமாக இவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்பதுதான் Lanka four ஊடகத்தினுடைய கருத்தாக அமைகிறது. இப்பொழுது நாங்கள் ஒட்டுக்குழு, அந்த குழு, இந்த குழு என்று கூற முடியாது. இருந்தாலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மீதும் கஜேந்திர அவர்கள் மீதும் நிச்சயமாக அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இப்பொழுது ஏற்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.